செவக்காத மருதாணியும் பத்தே நிமிஷத்தில் பத்து மடங்கு அதிகமாக நல்லா பட்டு மாதிரி செவக்க வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். நான் வச்சிருக்கக்கூடிய இந்த மருதாணி பார்த்திங்கன்னா அவ்வளோவா காயக்கூட இல்லை பாருங்கள், நல்லா காஞ்சி விழுற அளவுக்கு கூட வச்சுக்கவே இல்லை. ஆனால் எந்த அளவுக்கு செவந்து வந்திருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இந்த அளவுக்கு சூப்பராக நம்ம மருதாணியை அழகாக செவக்க வைக்க முடியுங்க. சில மருதாணிகள் எவ்வளோதான் நம்ம அரைச்சி வச்சாலும் செவக்கவே செவக்காது. லைட்டாக நமக்கு ஒரு ஆரஞ்சு கலரில் ஷேடு கிடைக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது செவப்பான கலரை நமக்கு கொடுக்கவே கொடுக்காது. மருதாணி வைக்கும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதை செஞ்சால் தான் நமக்கு ஒரு முழுமையான கலர் கிடைக்கும். எப்போவுமே மருதாணியை சும்மா அரைச்சி வைக்கிறத விட இந்த மாதிரி அரைச்சி வச்சோம் அப்படின்னா மருதாணி கையில் வச்சாலும் ஒரு மூணு மாதத்துக்கு அழியாமல் இருக்குங்க, ஒட்டி இருக்கும் அந்த கலர். அதே மாதிரி பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாக இருக்காது, நல்ல சிவப்பாக நல்ல பட்டு மாதிரி கலரில் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான கலர்.